ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான்கு முனை போட்டியில் ஹெவியாக லீட் எடுக்கும் naamtamilarkatchi, தேர்தலை சந்திக்கவே பயப்படும் அதிமுக மற்றும் பாஜக, இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்போதும் இல்லாத வகையில 2024 நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு படுது. அதற்கு மிக முக்கிய காரணமே இந்த தேர்தல் முடிந்தாதான் திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு வலுவான எதிர்க்கட்சி யார் அப்படிங்கிறது புலப்படும். அந்த அளவுக்கு திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர்கள் தொடர்ந்து கடந்த 2 தேர்தல்கள்ல வென்றிருக்காங்க. அது போக உள்ளாட்சி தேர்தல்கள்லையும் அந்த கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. அதன் காரணமாகவே அவர்களுக்கு எதிரான ஒரு வலுவான அணியாக 2026 தேர்தலை சந்திக்க போவது யார், எந்த தலைவர் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய ஒரு போட்டியை 2026 தேர்தலில் கொடுத்து அவரை வீழ்த்துவாரு அப்படிங்கிற அனைத்தையுமே 2024 நாடாளுமன்ற தேர்தல் தான் நிர்ணயிக்க போகுது. அப்படிப்பட்ட தேர்தல் ஒரு நான்கு முனை போட்டியாக இப்போ அமைஞ்சிருக்கு. அதுலயும் ரொம்ப முக்கியமா naamtamilarkatchi முதல் கட்சியாக தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து களத்துக்கு போயிட்டாங்க. அவர்களுக்கு சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு டைலமா இருந்தாலும் ரொம்ப தைரியமா களத்துக்கு போய் மக்களை அவருடைய வேட்பாளர்கள் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக கூட்டணியும் பாஜகவுக்கு எதிரான அந்த அரசியலை முன்வைத்து இந்த தேர்தலையும் சந்திக்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்பவே அவர்கள் பொதுக்கூட்டங்களை அறிவிச்சிட்டாங்க. முக்கியமா அவர்களுடைய வேட்பாளர்களையும் வெகு விரைவில் அறிவிச்சிருவாங்கிற தகவல்களும் வருது. இப்படிப்பட்ட சூழல்ல திமுகவும் நாம் தமிழரும் இந்த தேர்தலுக்கு மிக வேகமா களத்தில் போட்டியிடுவதற்கு போய்கொண்டிருக்கும் சூழல்ல இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு பயந்து போய் இரண்டு முக்கியமான கட்சிகள் இருந்துட்டு இருக்காங்க. அதுல முதன்மையான கட்சி இந்தியாவே ஆளக்கூடிய பாஜகன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த தேர்தல்ல அதிமுக கூட கூட்டணி இல்லாம நம்ம எப்படி தேர்தலை சந்திக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் அவர்களுக்குள்ள இருக்கு. அதன் காரணமாகவே ஒன்றிய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் தேர்தலில் போட்டியிடுவதற்கு பயந்து போய் ராஜ்யசபா மூலமாகவே திரும்பவும் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதாவின் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களும் நான் இந்த தேர்தலில் போட்டியிட போறதில்லை அப்படின்ட்டு பேக் அடிச்சிருக்கிறாரு. இதன் மூலமாக இந்த கட்சியினர் எந்த அளவுக்கு தேர்தலை சந்திக்க பயந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத உணர முடியுது. அதற்கு அடுத்தபடியாக அதிமுக பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கும் சூழல்ல கூட இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு அந்த கட்சியில் யாரும் ஆர்வம் காட்டவில்லை அப்படிங்கிற தகவல்கள் தான் வருது. அந்த அளவுக்கு தேவையில்லாம நம்ம இறங்கி நாம் கொள்ளையடித்த காசை வீணாக்கணும் அப்படின்ட்டு தான் ஒவ்வொரு நிர்வாகிகளும் நினைப்பதாக அந்த வட்டாரங்கள்ல இருந்து தகவல் வருது. சோ இந்த களம் அப்படிங்கிறது திமுக கூட்டணி வெர்சஸ் naamtamilarkatchi அப்படிங்கிற மாதிரி தான் செட் ஆக போகுது அப்படிங்கறதான் பெருவாரியான அரசியல் ஆய்வாளர்கள் நம்மிடம் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நான்கு முனை போட்டியாக இருக்கக்கூடிய களம் திமுக கூட்டணியா naamtamilarkatchiயா அப்படிங்கிற ஒரு பைபோலார் பொலிட்டிக்ஸ் நோக்கி போய்கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இந்த களத்தை நம்ம கூர்ந்து கவனித்தா நமக்கும் புலப்படுது. சோ வரக்கூடிய 2026 தேர்தலுக்கு இது மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக நாம் தமிழர் கட்சிக்கு அமைய போகுது. naamtamilarkatchi இந்த தேர்தலில் வாங்கக்கூடிய வாக்கு மிகப்பெரிய அளவு ஆம்பிளிஃபை ஆகி 2026 தேர்தலில் naamtamilarkatchi ஆட்சி அரியணையில கூட உட்கார வைக்கிற அளவுக்கு இந்த தேர்தல் களம் இருக்கும் அப்படிங்கிறது தான் அதிமுக மற்றும் பாஜக இந்த தேர்தலை கண்டு அஞ்சி பின்வாங்குவது நமக்கு சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.